நம பார்வதி பதயே மகாதேவா. ஓம் சக்தி பராசக்தி. எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய திருவருள் துணை கொண்டு நமது பொள்ளாச்சி நகரின் கண் முக்கிய ஆலயங்களில் ஒன்றாக விளங்குவதும் நமது பொள்ளாச்சியின் காவல் தெய்வமாக விளங்குபவள் அன்னை ஸ்ரீ பராசக்தி அன்னை பத்ரகாளி அம்பிகை ஆவாள். அந்த பத்ரகாளியம்மனுடைய ஆலயமானது நமது பொள்ளாச்சி நகரின் கண் மத்திய பகுதியிலே அமையப்பெற்றது ஒரு சிறப்பானதாகும். நமது பத்ரகாளியம்மனுடைய ஆலயத்தினுடைய மூன்றாவது கும்பாபிஷேகம் ஆனது நாளை மறுதினம் ஆவணி மாதம் 14ஆம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று மிக சிறப்பாக அம்பிகையினுடைய திருவருள் துணை கொண்டு நடைபெற இருக்கின்றது. இந்த அம்பிகையினுடைய ஆலயமானது சுமார் ஒரு 40 ஆண்டுகள் 50 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஆலயமாகும். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், இந்த ஆலயமானது மிகவும் சிறிய அளவிலே இருக்கும் பொழுது இந்த ஆலயத்தை புதுப்பித்து கற்கோயிலாக மாற்றியவர் திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஆவார்கள். அவர்களுடைய அரும் பயனால் திருப்பணிகளை சிவமேற்கொண்டு இந்த ஆலயமானது அவருடைய திருக்கரங்களால் சுமார் 40 வருடங்களுக்கு முன்பு கற்கோயிலாக அமையப்பெற்றது. அதனுடைய முதற் கும்பாபிஷேகம் நிறைவு பெற்று இப்பொழுது மூன்றாவது முறையாக அம்பிகைக்கு மகா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. இந்த அம்பிகையினுடைய சிறப்பு என்னவென்றால், வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெற இருக்கின்ற 12 மணி முதல் 2 மணி வரை உச்சிக்கால பூஜைகளே அன்னையினுடைய பூவாக்கு கேட்பது என்பது இந்த ஆலயத்தினுடைய சிறப்பாகும். பக்தர்களுடைய எல்லா விதமான பிரார்த்தனைகளுக்கும் அவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் பொருட்டு அம்பிகையினுடைய திருவடியிலே அவர்களுடைய பிரார்த்தனையை செய்து அந்த அம்பிகையினார்கள் அவர்களுடைய பிரார்த்தனைகளை சிரமேற்கொண்டு அவர்களுக்கு திருவருள் புரிய இந்த பூ கேட்கும் நிகழ்வானது வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதனைத் தொடர்ந்து மாதந்தோறும் பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை மற்றும் அம்பிகைக்கு உண்டான அனைத்து உற்சவங்களும் இங்கே வெகு விமர்சையாக நடைபெறும். அதனும் சிறப்பாக புரட்டாசி மாதம் நடைபெற இருக்கக்கூடிய நவராத்திரி விழாவும் அம்பிகைக்கு 10 நாள் உற்சவமாக இங்கே வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. நாளை மறுதினம் நடைபெற இருக்கக்கூடிய மகா கும்பாபிஷேக விழாவிலே பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்திற்கு பிறகு நடைபெற இருக்கக்கூடிய அனைத்து திருவிழாவிலும் பக்தர்கள் எம்பெருமான் எம்பெருமாட்டி திரு பத்ரகாளியம்மனுடைய திருவருள் தரிசனம் செய்து இகபர சௌபாகியங்கள் பெற அன்புடன் அழைக்கின்றோம். நாளை மறுதினம் நடைபெற இருக்கக்கூடிய மகா கும்பாபிஷேக விழாவிற்கு பக்தர்கள் அனைவரும் பங்கு பெற்று அம்பிகையினுடைய திருவருளுக்கு பாத்திரராகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓம் சக்தி பராசக்தி.
प्रदेशकं न्यायागामिहेत्वर्थं घटसम्भूतमित्यपि।